ஊரக வேலை திட்டத்தில் டெல்லியை குளிர்விக்கும் வகையில் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டுள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கருத்து. பணி நாட்களின் அளவு 125 நாட்களாக உயரும் என்று பொய்யை அவிழ்த்து விட்டிருப்பதாக எக்ஸ் தளத்தில் பதிவு. 100 நாள் வேலை திட்டத்திற்கு மாற்றான மசோதா மக்களவையில் நிறைவேற்றம். மசோதாவை கிழித்து போட்டு அமளியில் ஈடுபட்ட எதிர்க்கட்சிகள். நாளை மறுநாள் தமிழ்நாடு வருகிறார் பாஜக தேசிய செயல் தலைவர் நிதின் நவீன். புதுச்சேரியில் நடைபெறும் விழாவில் பங்கேற்க திட்டம். அண்ணா எம்ஜிஆரை பயன்படுத்துவதை யாரும் தடுக்க முடியாது என விஜய் திட்டவட்டம். இருவரையும் தேர்தல் அணுகுமுறைக்காக பின்பற்றுவதாக விளக்கம்.
கிட்ட இருந்தோம், எம்ஜிஆர் அவர்கள் கிட்ட இருந்தோம் தேர்தல் அணுகுமுறையை எடுத்துக்கிட்டோம். அண்ணாவும் எம்ஜிஆரும் தமிழ்நாட்டோட சொத்து. அவங்கள பயன்படுத்துறதை பத்தி யாரும் இங்க கம்ப்ளைண்ட்லாம் பண்ண முடியாது. அண்ணா எங்களோடது, எம்ஜிஆர் என்னோடது, எங்களோடது, நீங்களாம் எடுத்துக்க கூடாது அப்படின்லாம் யாரும் இங்க அழுதுட்டு இருக்க முடியாது. சொல்லிவிட்டேன்.
ஏற்கனவே அறிவித்த எதிரிகளுடனேயே மோதுவதாக விஜய் திட்டவட்டம். களத்தில் இல்லாதவர்களை எதிர்ப்பதில்லை என்றும் உறுதி.
அந்த எதிரிகள் யாரு இப்போ இங்க 2026 சட்டமன்ற தேர்தலில் களத்துல இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும் தான் எதிர்ப்போம். களத்திலே இல்லாதவங்களையும் களத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாதவங்களையும் எதிர்க்கிற ஐடியாலாம் இல்ல பாஸ். நீங்க கேட்கிறீங்கன்றதுக்காகலாம் எதிர்த்துட்டு இருக்க முடியாது பாஸ். எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது.
மக்களுக்கான சலுகைகளை எதிர்க்கவில்லை என விஜய் விளக்கம். இலவசம் என்று கூறுவதைத்தான் எதிர்ப்பதாக பேச்சு.
நான் சலுகைகளுக்கு எதிரானவன் கிடையாது. மக்களுக்கான சலுகைகளை இலவசம்னு சொல்லி அசிங்கப்படுத்துறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. மக்கள் காசுல மக்களுக்கு செய்யறதை எப்படி இலவசம்னு சொல்லுவீங்க? ஓசில போற, ஓசில போற, ஓசில போறேன்னு சொல்லி அசிங்கப்படுத்துறீங்க.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை குறிப்பிட்டு பேசிய விஜய், திமுகவை தீய சக்தி என்று சாடிய நிலையில் தவெக தூய சக்தி என பெருமிதம்.
அவங்க ரெண்டு பேரும் சொன்னதை இப்ப நானும் ரிப்பீட் பண்றேன். திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி. டிவிகே ஒரு தூய சக்தி. அவங்க ரெண்டு
விஜயிடம் கேள்வி கேட்டு இருக்கீங்களா? ஒரு வாட்டி அவரை பேச விடுங்கள். திமுக அரசை விஜய் விமர்சித்தது குறித்து செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பதில்.
விஜய் வந்து கவர்மெண்ட் நடத்துறீங்களா இல்ல கண்காட்சி நடத்துறீங்களா திமுக பார்த்து கேட்டிருக்காரு
சார். அதை பத்தி
என்னைக்காவது நீங்கள் ஏதாவது மாதிரி கேள்வி கேட்டுருக்கீங்களா?
இல்ல சார், அவர் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறது.
ஒரு வாட்டி பேச விடுங்க.
சொந்த காலில் நிற்பதாக கூறும் விஜய் அதிமுக தலைவர்களுக்கு சொந்தம் கொண்டாடுவது ஏன்? தவெக இன்னும் தவழும் குழந்தைதான் என்றும் முன்னாள் அமைச்சர் செம்மலை நியூஸ் 18க்கு பேட்டி. விஜய் பாஜகவின் பி டீம் இல்லை, திமுகவின் பி டீம். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சனம். விஜய்க்கு வரும் கூட்டத்தால் எந்த தாக்கமும் இருக்காது, அவருக்கு வரும் கூட்டத்திற்கு தாகம்தான் ஏற்படும் என்றும் அமைச்சர் சாமிநாதன் விமர்சனம். விஜயை பார்க்க கம்பத்தில் ஏறிய தொண்டரால் பரபரப்பு. இறங்கினால்தான் முத்தம் தருவேன் என கூறியதை தொடர்ந்து இறங்கினார்.
தம்பி கீழே இறங்கு, தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா. ஓகே, thank you thank you. கீழே இறங்குங்க. நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்.
கோவை விமான நிலையத்துக்கு விஜய் காரில் செல்லும் போது பைக்குகளில் பின்தொடர்ந்த தொண்டர்கள். சாலையிலும் மக்கள் திரண்ட நிலையில் காரிலிருந்து வீடியோ எடுத்த விஜய். காவல்துறைக்கு நன்றி தெரிவித்த தவெக தலைவர் விஜய் ஈரோடு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்ததாக மகிழ்ச்சி. விஜயமங்கலம் பரப்புரைக்கு அறிவுறுத்தலை மீறி குழந்தைகளை அழைத்து வந்த பெற்றோர். விஜயின் பயணத்தின் போது காரை பின்தொடர்ந்து சென்ற தொண்டர்கள். தவெக தலைவர் விஜய்க்கு வெள்ளி செங்கோலை பரிசளித்த செங்கோட்டையன். எம்ஜிஆரை புரட்சி தலைவராக பார்த்தது போல் விஜயை புரட்சி தளபதியாக பார்க்கிறேன் என பேச்சு. திருப்பூர் அருகே சின்ன காளிப்பாளையம் பகுதியில் மாநகராட்சி குப்பைகளை கொட்ட எதிர்ப்பு. தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் கைது.
புத்தாண்டு விடுமுறை முடிந்து மாணவர்கள் கல்லூரிக்கு வந்தவுடன் லேப்டாப்புகள் வழங்கப்படும். பிப்ரவரிக்குள் 10 லட்சம் மாணவர்களுக்கு 6 மாத இலவச AI வசதியுடன் லேப்டாப் தரப்படும் என்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி உறுதி. கல்லூரி மாணவர்களுக்கான லேப்டாப் திட்டத்தை முடக்க நினைக்கும் எடப்பாடி பழனிசாமியின் கனவு பலிக்காது. தேர்தலை மனதில் வைத்து லேப்டாப் கொடுக்கப்பட உள்ளதாக கூறியதற்கு துணை முதலமைச்சர் உதயநிதி பதிலடி. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தூணில் தீபம் ஏற்ற நீதிபதி சுவாமிநாதன் உத்தரவிட்டதற்கு எதிர்ப்பு. மேல்முறையீட்டு மனுக்கள் மீதான வழக்கில் தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பை ஒத்திவைத்தனர் உயர்நீதிமன்ற கிளை நீதிபதிகள். குற்றால அருவிகளில் குளிக்க விதிக்கப்பட்ட தடை நீக்கம். ஜில்லென்று கொட்டும் தண்ணீரில் உற்சாகமாக குளியலிட்ட ஐயப்ப பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள். சென்னை கொளத்தூரில் 25 கோடி ரூபாயில் கட்டப்பட்ட திருமண மாளிகையை திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். 15 இணையர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைத்தார். மனைவி சொன்னா கேட்டுக்கணும். சென்னை கொளத்தூரில் நடந்த திருமண விழாவில் மணமகனுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அட்வைஸ்.
ஆணினுடைய வெற்றிக்கு பின்னால் பெண் தான் இருக்கிறார் என்பதற்கு எத்தனை உதாரணங்கள் உண்டு. என்னுடைய வெற்றிக்கு பின்னாலும் என்னுடைய மனைவி தான். மணமகனிடத்தில் நான் பணிவோடு கேட்டு விரும்புவது, பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும். ஒரு ஆணினுடைய வெற்றி.
தெருநாய்க்கடி குறித்து அடுத்த விசாரணையின் போது எது மனித தன்மையற்ற செயல் என்பது குறித்து வீடியோ காட்சிகள் ஒளிபரப்பப்படும். டெல்லி மாநகராட்சி அதிகாரிகள் மனித தன்மையின்றி செயல்படுவதாக நாய்கள் ஆர்வலர்கள் தரப்பில் கூறியதற்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அறிவிப்பு. ரஷ்யாவின் ரோஸ்டோவ் பகுதியில் ட்ரோன் தாக்குதல் நடத்திய உக்ரைன். பயங்கர தீ விபத்து ஏற்பட்ட நிலையில் ரஷ்யாவைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழப்பு. தமிழ்நாட்டில் 718 கோடி ரூபாயை முதலீடு செய்ய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் ஸ்னைடர் எலக்ட்ரிக் குழுமம் ஒப்பந்தம். தமிழகத்தில் 663 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு. டெல்லியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடன் அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani மற்றும் எம்பிக்கள் CV Shanmugam, Dhanapal சந்திப்பு. கோவை மெட்ரோ திட்டத்துக்கு ஒப்புதல் அளிக்க கோரிக்கை.
கலைஞர் பல்கலைக்கழக மசோதா, விளையாட்டு பல்கலைக்கழக மசோதாவை ஆளுநருக்கு திருப்பி அனுப்ப வேண்டும். குடியரசுத் தலைவருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுதிய கடிதத்தை குடியரசுத் தலைவரின் செயலாளரிடம் வழங்கிய தமிழ்நாட்டு எம்பிக்கள். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் மகளிர் சுய உதவிக் குழுக்களின் மாநில அளவிலான கண்காட்சியை திறந்து வைத்தார் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். கிறிஸ்துமஸ், புத்தாண்டு மற்றும் பொங்கல் பண்டிகையை ஒட்டி கண்காட்சிக்கு ஏற்பாடு. தஞ்சாவூரில் வரும் 5ஆம் தேதி அமமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என டிடிவி தினகரன் அறிவிப்பு. சட்டமன்ற தேர்தல் கூட்டணி குறித்து முடிவு செய்யப்பட வாய்ப்பு. விஜயின் தவெகவிலிருந்து விலகிய நடிகர் தாடி பாலாஜி புதுச்சேரியில் புதிதாக கட்சி தொடங்கிய ஜோஸ் சார்லஸ் மார்டினை சந்தித்து கட்சியில் இணைந்தார். ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி அருகே 10 நாட்களாக வடியாத மழைநீர் மோட்டார் மூலம் அகற்ற வேண்டும் என மக்கள் கோரிக்கை. உள்ளாட்சித் துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள் தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம். அனைவருக்கும் மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட 14 அம்ச கோரிக்கையை நிறைவேற்ற அரசுக்கு வலியுறுத்தல். 100 நாள் வேலை திட்டத்தில் மத்திய அரசு மாற்றம் கொண்டு வருவதற்கு எதிர்ப்பு. தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை அருகே 2 பள்ளி வாகனங்கள் மோதி விபத்து. 27 மாணவ மாணவிகள் லேசான காயங்களுடன் தப்பினர். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் 52 மாடி கொண்ட கட்டுமான பகுதியில் கேஸ் சிலிண்டர் வெடித்து விபத்து. கட்டுமான தொழிலாளர்கள் தங்கியிருந்த குடிசைகள் தீயில் எரிந்து சேதம். டெல்லியில் நடைபெறவிருந்த சாகித்ய அகாடமி விருதுகள் அறிவிப்பு நிகழ்ச்சி திடீர் ரத்து. விருதுகளை இறுதி செய்வதில் இழுபறி நீடிப்பதால் செய்தியாளர் சந்திப்பு ரத்து செய்யப்பட்டதாக நிர்வாகிகள் விளக்கம்.